அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது ஒரு சாமி சேனல், ஒரு குக்கிங் சேனல், வாட்டெவர் எந்த சேனலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் போகலைன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய கண்டென்ட். அந்த கண்டென்ட்டை பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக லைக் பண்ணலை. நம்ம எப்படி தான் ஒரு வீடியோ போட்டாலுமே அது வியூஸ் போகலைன்னா அந்த டாப்பிக்கை விட்டுட்டு வேறு டாப்பிக்கில் வீடியோ போடுங்க. Because இப்போ நான் வந்து ஒரு உதாரணம் சாமி சேனலை நான் எடுத்துக்கிறேன். இதுக்காக நான் வீடியோ போட வேணான்னு சொல்லலை. வீடியோ போட்டாலும் லேட்டாக நமக்கு மானிடைஸ் கிடைக்கும். இப்போ சாமி சேனல் வந்து நிறைய பேர் போடுறீங்க, சரிங்களா? பெரும்பாலும் சாமி சேனல் வந்து எப்பெல்லாம் நமக்கு தேவைப்படும்? டியூஸ்டே, ஃப்ரைடே அண்டு வந்து ஏதாவது ஃபெஸ்டிவல், அதாவது ஆடி மாதம், கார்த்திகை மாதம் அந்த மாதிரி தான் தேவைப்படும். அதுவும் எனி டைம் தேவைப்படுமான்னு பார்த்தீங்கன்னா தேவைப்படாது. மார்னிங் நம்ம ஏர்லி மார்னிங் சாமி கும்பிடுவோம். சில பேர் கும்பிடுவாங்க, சில பேர் ஈவினிங் சாமி கும்பிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கும்பிடுவோமா? கிடையாது. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் நம்ம சாமி பாட்டு கேட்டுட்டு கற்பூரம் தீபார்த்தனைலாம் பண்ணிட்டு விட்டுருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாமி பாடல் நம்மளுடைய சேனலில் நம்ம சேனலில் இல்லை, நம்ம லைஃப்பில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்? ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் நம்ம லைஃப்லேயே ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் ஈவினிங் இல்லைன்னா மார்னிங் இம்பார்ட்டன்ட். அது போல தானேங்க உங்களை சேனல் பார்க்க வர அத்தனை பேருக்கும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இது போல தாங்க கண்டென்ட் வந்து நம்ம லைஃப்பில் நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பார்க்கணும். இப்போது லைக் குக்கிங் நீங்கள் எடுத்துக்கோங்க. குக்கிங் வந்து எப்போ நம்ம சமைப்போம்? பெரும்பாலும் மார்னிங் சமைப்போம், இல்லை ஈவினிங் சமைப்போம். இடைப்பட்ட நேரத்தில் நம்ம வந்து குக்கிங்கை பற்றி யோசிக்கவே மாட்டோம். ஸோ நம்ம மட்டும் குக்கிங் யோசிக்க முடியாதுன்னா அதர் ஆடியன்ஸும் அப்படி தான், சரிங்களா? இப்போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். குக்கிங் சேனல் எல்லாருமே சாம்பார் வைப்பது எப்படி அப்படின்னு இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோஸ் போடுறாங்க. நீங்கள் யோசிங்க, இப்போது பெண்கள் நேச்சுரலாகவே சாம்பார் வைக்க தெரியாதா? நிறைய பேருக்கு வைக்க தெரியும், சரிங்களா? அது வந்து மோஸ்ட்டாக பார்க்க மாட்டாங்க. பேசிக் தக்காளி சாம்பார் வைக்கிறது எப்படின்னா எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த சாம்பார்லேயே புதுமைனா ஏதாவது நியூ டிஷ் நம்மளால கொடுக்க முடியுமா அப்படின்னு பாருங்க. அப்படி நீங்கள் கொடுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அதை பார்ப்பாங்க. நீங்கள் எங்கள் வீட்டில் இன்னைக்கு மோர் தாளிப்பது எப்படி அப்படின்னு ஒரு கண்டென்ட் போட்டால், ஏங்க இதெல்லாம் 5வது படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட தெரியுங்க. ஸோ நம்மளுடைய கண்டென்ட் நமக்கு எவ்வளோ தேவைன்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றவங்களை பார்க்கல, வியூஸ் போகலை அப்படின்னு நினைக்கணும். நமக்கே நம்ம வாழ்க்கையில் இப்போ ஒரு சாமி கண்டென்ட்டாக இருக்கட்டும், ஒரு குக்கிங் கண்டென்ட்டாக இருக்கட்டும், what ever, சரிங்களா? அதனுடைய தேவையை பொறுத்து தான் வியூஸ் போகும். நான் அதுக்காக சாமி கண்டென்ட் போட வேணாம், குக்கிங் கண்டென்ட் போட வேணாம், பிளாக் போட வேணாம் நான் சொல்லலை. ஜஸ்ட் வியூஸ் போகலன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது நிறைய எந்தெந்த சேனல் வியூஸ் கொடுக்குதுன்னா நிறைய பேர் நினைக்கலாம் டெக் சேனல் ரொம்ப வியூஸ் கொடுக்குதா அப்படின்னு. கிடையவே கிடையாது. டெக்குக்கும் தேவைதாங்க. இப்போ என் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ற மாதிரி தான் போகுது. இப்போது நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன்னா யாரெல்லாம் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பார்ப்பாங்க. Because இப்போ நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி 2025 அப்படின்னு ஒரு வீடியோ போடுறேன்னா கண்டிப்பாக என்னுடைய ப்ரீவியஸ் சப்ஸ்கிரைபர் பார்க்க மாட்டாங்க. Because அவங்க நான் வந்து 24லேயே ஒரு வீடியோ போட்டேன், அதை பார்த்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் போடுற வீடியோ புதிய ஆடியன்ஸை தான் கொண்டுட்டு வருவாங்க. அதுக்காக என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே எனக்கு வியூஸ் போகலையே நான் ஃபீல் பண்ணக்கூடாது. Because அதனுடைய தேவை உள்ளவங்க பார்ப்பாங்க. ஸோ அதே போல தாங்க தேவை உள்ளவங்க தாங்க பார்ப்பாங்க ஒவ்வொரு கண்டென்ட்டையும் ஒவ்வொரு சேனல்லையுமே சரி. நம்ம வியூஸ் போகலன்னு நம்ம டிப்ரெஷன் ஆகவே கூடாது. இதெல்லாம் ஏன் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன்னா நிறைய பேர் வந்து ஏன் சேனல் மட்டும் வியூஸ் போகல, அவங்க சேனல் வியூஸ் போகுது அப்படின்ட்டு நிறைய வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. சேனலை பொறுத்து டிஃப்ரெண்ட், அதாவது ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெஷன் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக தேவைக்கேற்ற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ எடுத்த உடனேயுமே யாருக்குமே வியூஸ் போகாது, சரிங்களா? தேவைன்னா பார்ப்பாங்க. அதேமாரி செலிப்ரிட்டிஸ் ஏன் வியூஸ் போகுதுன்னா அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் தாங்க முக்கியம். அவங்களுடைய இப்போ ஒரு 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இருக்குன்னா அவங்களுக்கு குறைஞ்சது லாங் வீடியோ ஒரு 10,000 வியூஸாவது கொடுக்கும். Because அவங்க கிட்ட ஆட்கள் இருக்காங்க. ஸோ அதுவே நம்ம அதே கண்டென்ட்டை போட்டுட்டு நம்ம 0 சப்ஸ்கிரைபரில் இருப்போம், சரிங்களா? அந்த 0 சப்ஸ்கிரைபரில் எப்படிங்க நமக்கு வியூஸ் போகும்? இப்போ யூடியூப் எப்படி நம்மளுடைய சேனலை ரன் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வீடியோ யூடியூப்குள்ளே கொண்டுட்டு வரோம். யூடியூப்குள்ளே கொண்டுட்டு வந்து அது ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு காட்டும். அந்த ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க சேனலை லைக் பண்ணி இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை பார்த்துட்டாங்கன்னா அடுத்த ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கும். ஆனால் சில பேர் வந்து அதை பார்க்கவே மாட்டாங்க. யூடியூப் வந்து யாருக்குங்க எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கும்? இது புதிய யூடியூபர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு மட்டும் ஏன் வியூஸ் போகல அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எல்லாருக்குமே வியூஸ் போகும். அவங்கவுங்க தேவைக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லை, யூடியூப் பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, உங்கள் சேனல் ப்ரொமோஷன், உங்கள் சேனல் செட்டிங் அனலைஸ் பண்ணுறது எல்லாமே ஜஸ்ட் 200 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது நியூ இயர் வரைக்கும் தான். நியூ இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் கூட ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.